நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இப்போ எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மேட்ரிமோனி இருக்குல்ல, ரொம்ப வருடங்களாக இந்த மேட்ரிமோனியில் மக்கள் வந்து வரன் தேடுறதும், பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுக்குறதும் இந்த மாதிரி நிறைய இருக்குது இல்லையா? இதில் என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, நான் பல முறை வந்து எனக்கு பொண்ணு தேடுறதுக்கு மேட்ரிமோனி எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒன்று போடுவாங்க, என்னென்னா பதிவு இலவசம் அப்படின்னு ஒரு விஷயம் போடுவாங்க. இதை முதல்ல நம்பாதீங்க. இந்த பதிவு இலவசம் அப்படின்றதே என்னென்னா தூண்டில், உங்களை உள்ளே இழுக்கிறதுக்கு. எவ்வளோ மேட்ரிமோனி, இவ்வளோ மேட்ரிமோனி இருக்கிறத வச்சு பார்த்தாக்க இந்தியாவில் கல்யாணம் ஆகாதவனு எவனுமே இருக்கக்கூடாது. அவ்வளோ மேட்ரிமோனி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கல்யாணம் ஆகாதவங்க இருக்கிற நபர்களை விட மேட்ரிமோனி அதிகமாக இருக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. நான் எல்லா மேட்ரிமோனியும் சொல்லலை, அதுக்காக எல்லா மேட்ரிமோனியும் சரியாக நடக்கிறாங்கன்னு நம்ம நம்பக்கூடாது. என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு மேட்ரிமோனியில் வந்து அப்ளை பண்ணுறேன்னு வைங்களேன், உங்களுக்கு பதிவு இலவசம்னு போட்டுறாங்க. சரின்ட்டு நான் அப்ளை பண்ணிட்டேன். என்னுடைய கேட்டகரி போட்டுறேன் இல்லையா, எனக்கு என்ன வயசு, நான் என்ன வேலை செய்கிறேன், என் உயரம், என் கலரு, நான் அடுத்து என்ன செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியான என்னுடைய பதிவுகள் அங்கே இருக்கும் இல்லையா. இப்போ பணம் கட்டி ஒருத்தவங்க ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுவாங்க. இப்போ அந்த மா அந்த பணம் கட்டி தேடுற அந்த பொண்ணுக்கு ஏற்ற வரனா நான் இருந்தேன்னாக்க, இந்த மேட்ரிமோனி அவங்கள்ட்ட பணம் வாங்கிடுச்சு, அவங்களுக்கு மாப்பிள்ளைய அவங்க தேடி கொடுக்கணும். இதுதானே முறை. இப்போ இவங்க கண்ணுக்கு இவங்க நான் வந்து பதிவு பண்ணும் பொழுது அந்த பொண்ணு என்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை கேட்குறாங்களோ அந்த மாதிரியான மாப்பிள்ளை தான் நான். ஆனால் எனக்கு இப்போ பதிவு பண்ண காசு இல்லை, நான் கஷ்டத்தில் இருக்கேன். மற்ற எல்லா விதத்துலேயுமே என்னை பிடிச்சிருக்கு அந்த பொண்ணுக்குன்னு வைங்க. இப்போ என்னை வந்து அவங்கள்ட்ட பணம் வாங்கின அந்த மேட்ரிமோனி என்னுடைய தகவலை அவங்களுக்கு கொடுத்து என்னை வந்து ஜாயின் பண்ணி விட்றதானே அவங்கள்ட்ட நீ வாங்கின பணத்துக்கு நீ செய்கிற வேலை செய்யணும்ல. ஆனால் அது பண்ணாது இந்த மேட்ரிமோனி. என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என்கிட்ட அப்ளை பண்ணுவாங்க. உங்களை அந்த மாதிரி பிடிச்சிருக்குன்ட்டு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் அவங்களுடைய நம்பரை அவங்களுடைய கான்டாக்ட்லாம் உங்களுக்கு தரோம். சரி கொடு, அவங்கள்ட்ட நீ காசு வாங்கிட்டில்ல, அதுக்கு நீ வேலை செய்யணும்ல, அது கிடையாது. இப்போ நானும் காசு கொடுக்கணும், நானும் காசு கொடுத்தா தான் அவங்களுக்கு இவங்க என்ன ஜாயின் பண்ணி விடுவாங்க. இது இது எவ்வளோ அயோக்கியத்தனமாக இல்லை இது. இந்த மேட்ரிமோனிலாம் நடத்துறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இல்லை. அவங்க அவங்கள்ட்ட பொண்ணு வீட்டில் காசு வாங்கிட்டேன், அவங்க மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. இப்போ இலவச பதிவாக ஜாயினில் இருக்கிற ஒருத்தருடைய பதிவு அவங்களுக்கு பிடிச்சிருது, அதை நீ சேர்த்து வைக்கணும்ல, அவங்கள்ட்ட வாங்கின காசுக்கு நீ வேலை செய்யணும்ல.
ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. கடைசி வரை அவங்களோட அவங்க எதிர்பார்த்த கேட்டகரியில் ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலனாலும் இந்த ஆளை சேர்த்து விட மாட்டாங்க. இவன்ட்டேருந்து காசு வாங்கி ஆகணும். இது இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று பண்ணுவாங்க, என்ன தெரியுமா? இப்போ இலவச பதிவாக நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னாக்கா நிறைய ஃபோட்டோஸ் நமக்கு வரும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம என்ன மா என்ன ஏஜில் எல்லாம் நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி அழகழகான ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியாது. பார்த்தா அவங்கெல்லாம் ஆல்ரெடி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இவங்கள்ட்ட அப்ளை பண்ணவங்களா இருக்கிறாங்க, இல்லைன்னா கல்யாணம் ஆகி முடிஞ்சவங்களா இருக்கிறாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு அனுப்புறது, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இவங்க உங்களை வந்து உங்களை பிடிச்சிருக்குன்றாங்க, உங்களுடைய ப்ரொஃபைல் பார்த்துட்டு அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நம்மளை பிடிச்சி இழுக்கிறது. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இருக்குது இந்த மேட்ரிமோனிலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மேட்ரிமோனியில் போய் பணத்தெல்லாம் கட்டிட்டு நமக்கும் வரன் வரும் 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 வரும்ன்ட்டு பார்த்து வயசானது தான் மிச்சம். அதுக்குன்னு எல்லா மேட்ரிமோனியும் நான் சொல்லலை, எல்லா மேட்ரிமோனியும் நம்பாதீங்க, பெரும்பாலும் ஃப்ராடாக தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த நீங்கள் விளம்பரம்லாம் பார்க்கலாம், இந்த ஜோடி கல்யாணம் ஆகி எங்கள் மேட்ரிமோனி மூலமாக கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தி ஹீரோயினி ஹிந்தி ஹீரோ போல் இருப்பாங்க ரெண்டு பேரும். அவங்கெல்லாம் யார்? மாடல், விளம்பரத்தில் நடிக்கிறவங்க. அவங்கள கொண்டு வந்து விளம்பரம் பண்ணுற நீ நீ கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீல, எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணி வச்சுருப்ப, அவங்க ஃபோட்டோவை போடு, அவங்க ஃபோட்டோவை போடு, அவங்க அட்ரஸ் போடு, அவங்க பத்திரிக்கையை போடு, இந்த மாதிரி எங்கள் மேட்ரிமோனியில் இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணவங்க அப்படின்ற ஒரு பத் அவங்களுடைய பத்திரிக்கையை காட்டு. அது பண்ணாமல் நீ ஏன் புதுசாக ஒரு விளம்பரங்க நடிகர் நடிகையை கொண்டு வந்து நடிக்க வச்சு அவங்களோட ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு இருக்க? அட்ராக்ஷன் பண்ணுறாங்க. எப்படி அப்படி அழகாக தேவதை போல் ஒரு பொண்ணை காட்டி, ஓ இந்த மேட்ரிமோனியில் நம்ம பதிவு பண்ணால் இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு அட்ராக்ஷன் இது பண்ணுறாங்க. மேட்ரிமோனியோட உள்ளூர் புரோக்கரே பெட்ரு. அவனாக தான் அலைவான் திரிவான், பொண்ணு நேரடியாக பேசி கொண்டு வருவான். ஒருவேளை அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அந்த ஃபோட்டோ அதோட ரிஜெ ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ கையில் வச்சுட்டு சுத்த மாட்டாங்க. மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ மேரேஜ் முடிஞ்சிருச்சு, இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வரன் தேடுறதுக்காக இந்த ஃபோட்டோவை கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கான திருமணம் முடிஞ்சிருச்சுனாக்கா அத்தோட அதை அந்த ஃபோட்டோவை ஓரம் கட்டிடுவாங்க. ஆனால் அந்த மேட்ரிமோனி அந்த வேலையை பண்ணுறதில்ல. ஏன்னா நம்மளெல்லாம் இழுக்கிறதுக்கு, நம்மளெல்லாம் சுரண்டுறதுக்கு, பணம் பறிக்கிறதுக்கான எல்லா வழியிலையும் இந்த மக்கள் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு குரூப்பு எப்படி எப்படிலாம் இவங்களை பிடிச்சி பணம் பறிக்கலாம்.
உழைக்காமல் நோகாமல் நொங்குதுங்கிற வேலையை பார்க்குறதுக்கு நிறையா கம்பெனிகள் இருக்குது. அதில் இந்த மேட்ரிமோனியும் நிறையா இருக்குது. அதனால் எல்லா மேட்ரிமோனியெல்லாம் நம்பாதீங்க. அதில் இன்னொரு ஸ்கீம் பண்ணுவாங்க. என்ன, நீங்கள் இப்போ இவ்வளோ கட்டுனீங்கன்னா மூணு மாதத்துக்கு தான், ஒரு மாதத்துக்கு தான் உங்களுக்கு போட்டோ அனுப்புவோம், அதுக்கு மேலே அனுப்ப மாட்டாங்க. ஏன், அந்த காசு தீர்ந்து போடுறது கரைஞ்சிரும். அந்த ஒரு மாதத்தில் நான் கட்டின காசு கரைஞ்சிரும். அதுக்கு அடுத்து அடுத்து நான் கண்டினியூ பண்ணணுன்னா இவ்வளோ, ஆறு மாதம் வரை உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிக்கிட்டு இருக்கணுன்னாக்கா அதுக்கு இவ்வளோ. சரி, நான் கேட்குறேன், ஆறு மாதத்துக்கு ஏழாயிரமோ ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரமோ பத்தாயிரமோ ஏதோ அமௌண்ட்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுங்க. ஆறு மாதத்துக்கு நான் எனக்கு ஆறு மாதம் வரை எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கன்ட்டு நீங்கள் அனுப்புகிற ஒரு வாரத்தில் அனுப்புகிற ஃபோட்டோ எனக்கு ஓகே ஆகிடுச்சு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிடுறேன். இப்போ ஆறு மாதத்துக்கு நான் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சாயிரம் கட்டியிருக்கேன்னாக்கா இந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிருச்சுல்ல, அதனால் மீதி தொகையை கொடுத்துருவீங்களா? ஒரு ரெண்டாயிரத்தை எடுத்துக்கிட்டு மீதி எட்டாயிரம் இருந்தாங்க அப்படின்னு கொடுத்துருவீங்களா? கொடுக்கறது இல்லை. அப்புறம் என்ன லிமிட்டேஷன்? இவ்வளோ நாள் வரை அனுப்புவோம், அதுக்கு மேலே அனுப்ப மாட்டோம். இல்லாட்டி லைஃப் லாங்கு கட்டுறதுக்கு ஒரு இது இருக்குது. லைஃப் லாங் வர இவன் கல்யாணமே ஆகாமல் இருந்துருவான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்களா என்னவோ, அப்படி ஒரு ஆப்பில் அப் அப்படி ஒரு அமௌண்ட்டு கட்டணும். என்ன பிராடுத்தனம் இது? இதெல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறன்ற மாதிரியே ஒரு ஃபோக்கஸ் வேறு. நம்ம ஃபேஸ்புக்லேயோ இல்லை ஏதாவது சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணுறோம், ஏதாவது இந்த ஃபோட்டோலாம் வருதுன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது, நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டட் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு வரும். அந்த பதிவே ஃபேக்காக தான் அதிகம் வருது. அந்த ஃபேக்கை ஏன் இப்படி உருவாக்குறாங்கன்னா, யார் யாரெல்லாம் அதில் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போனை போடுறது. சும்மா ஹாய் I am interested அப்படின்ட்டு யாராவது போட்டுவிட்டா அடுத்து அவங்களுக்கு போகணும். நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு வரேன்னு தேடுறீங்களா, நம்மகிட்ட வரேன் இருக்குது, இதெல்லாம் சேர்றீங்களா அப்படின்னு. நானும் அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். பண்ணாக்க எனக்கு கால் வரும். கால் வந்தோடனே கேட்பேன், நீங்கள் மேட்ரிமோனியாம்ப? ஆமாம்பாங்க. இல்லைங்க மேட்ரிமோனி எனக்கு இன்ட்ரெஸ்ட்டில் வச்சுருங்கன்றவேன். பதிவு போடுறவங்க ஸ்ட்ரைட்டாக போடட்டும், ஸ்ட்ரைட்டாக போட்டு கிடைச்சா ரைட்டு. இல்லையா அந்த நிறைய பணம் வச்சுக்கிட்டு போ தேடுறீங்களா நீங்களாம் அந்த பெரிய மேட்ரிமோனிக்கு போயிடுங்க. இப்போ இந்த கல்யாண மாலைன்ட்டுலாம் அது வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவு அதில் எதுவும் ஃப்ராடு எனக்கு தெரியல. ஒருவேளை அதில் யாராவது அடிபட்டு மாட்டியிருந்தாக்கா அவங்க சொன்னால் தான் தெரியும். இப்போல்லாம் பெரும்பாலும் இந்த பாதிக்கப்பட்டவங்க வெளில வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்குது இந்த மக்கள்கிட்ட. நம்ம பாதிக்கப்பட்டோமா அசிங் ஒன்று அசிங்கம் கருதி சொல்லாமல் இருக்கிறாங்க, இல்லை ஒருவேளை நம்ம நாம் பற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும்னு விட்டா விட்றாங்களோ என்னவோ தெரில, வந்து வெளில சொல்லவே மாட்டேங்கிறாங்க. சொல்லணும். நம்ம அசிங்கம்லாம் அசிங்கம்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நீ எவ்வளோ பெரிய தப்பு வேணாலும் பண்ணு, உனக்கு ஆதரவாக ஒரு கும்பல் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாளில் அதெல்லாம் மறந்துடும், மறக்கடிக்கப்பட்டுரும். அதனால் இங்கே அசிங்கமாக ஃபீல் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் எப்படி எப்படிலாம் இந்த உலகத்தால் ஏமாற்றப்படுறீங்க, ஏமாறுறீங்க, இல்லை கஷ்டப்பட்டீங்க, அதெல்லாம் முதல்ல வெளியில் வந்து சொல்லிடுங்க. ஒன்றும் இல்லை. அதான் இந்த இந்த நீங்கள் வச்சிங்களேன், இந்த பாலியல் பலாத்காரங்கள், இந்த பெரிய பெரிய ஆள், கோடீஸ்வரம், அரசியல் பிரமுகரெல்லாம் வந்து சில பெண்களுடைய வாழ்க்கையை சூறையாடிட்டு அவங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சூறையாடப்பட்ட ஆமாம் நம்ம இதை போயிட்டு சொல்லி எதுவும் சொல்யூஷன் இல்லை, உங்களுக்கு எந்த சொல்யூஷனும் இருக்காது. ஆனால் நீங்கள் வெளியிட்டீங்கன்னா அவனுக்கு அடுத்தடுத்து பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்பு குறையும். அவன்கிட்ட போய் மாட்டக்கூடியவங்க தடுக்கப்படுவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காவது வெளியிட்டுருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி மேட்ரிமோனியில் ஏமாறுறவங்க எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மேட்ரிமோனி போனேன், என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தெரியப்படுத்துங்க. நம்ம இந்த குற்றங்களை சொல்லாமல் இருக்கும் பட்சத்தில் தான் அவங்க தொடர்ந்து அதை செஞ்சிகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அதனால் இந்த வரன் தேடுறவங்க பெரும்பாலும் மேட்ரிமோனியை எல்லா மேட்ரிமோனியும் நம்பி போகாதீங்க. ஏமாத்து வேலை நிறைய நடக்குது. அதனால் ரொம்ப பார்த்து நிதானமாக கட்டுங்க. காசு கட்டுனாலும் நிதானமாக கட்டுங்க. நன்றி.